ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது மாதிரி தான் வந்து ஃபுல்லாக இந்த கரிசலாங்கண்ணி டூப்ளிகேட், அதாவது வந்து கரிசலாங்கண்ணியுடைய மருத்துவ குணம் அல்லாத இது இந்த செடி ஒரே ஒரு இணுக்கு இந்த வருங்க, இந்த மாதிரி ஒரு இணுக்கு தான் எடுத்து அந்த வச்சேன். இது ஃபுல்லாக பாருங்கள், இது வந்து ஒரு 25 சென்ட் நிலத்துலேயும் பரவி போச்சு. இதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஆளுக்கு ஒன்று பணபலம் இல்லை, இல்லை படபலம் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக நான் ஒரே ஆள் செய்கிறதுனால அதுக்கு தான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் கல் செங்கல் அறுத்து கொஞ்சம் ஒரு 2 வருட காலத்தில் கொஞ்சம் நஷ்டப்பட்டு விட்டேன். குறைஞ்சது ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு நஷ்டப்பட்டு விட்டேன். அதை வந்து அப்போ அந்த டைமில் வாங்கின தார்பாய் தாங்க இது. பாருங்கள், இந்த ப்ளூ கலராக தெரிகிற தார்பாயெல்லாம் இது. அது அப்படியே வந்து அதில் கொஞ்சம் பாய் வச்சுருந்தேன். அந்த பாய் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக அந்த செடி மேலே பரப்பி பாருங்கள், இதோ பச்சை பச்சைன்னு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது தான் இதோ இப்படி இருக்குது தான் இது. இந்த பாய் கடியில் இப்படி தான் இருந்தது. அதை ஃபுல்லாக பரப்பி ஒரு 3 நாள் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 10 நாள் அல்லது 15 நாள் வச்சு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா மொத்தம் கம்ப்ளீட்டாக நமக்கு இதுவாகிடும். பாருங்கள், பாய் பட்ட இடம் எப்படி இருக்குது, பாய் படாத இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம கொஞ்சம் கையால் அப்புறப்படுத்தணும். இது மாதிரி பாருங்கள், பாருங்கள், பாய் பட்ட இடம் பாருங்கள். பாய் பட்டு அதுக்கு அனல் தீசனை காற்றோட்டம் இல்லாத இடம் பாருங்கள். எப்படி இருக்குது காமிக்கிறேன். இதை பாருங்கள், இருங்க வரேன். அது வேறு ஒரு இடத்துல காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இதை பாருங்கள், இந்த இடத்துல பாருங்க. இது 3 நாள் ஆன உடனே எப்படி ஆயிருக்குது பாருங்கள். இந்த 3 நாளில் இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் இருந்தால் இது மொத்தமாக வந்து இதோ மேலே படும், இந்த மாதிரி கருகிடும். அப்போ நான் வந்து இந்த களையை ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் இதை இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால தான் இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாய் உள்ள இடம் போட்டது, பாய் தார் பாய் இல்லாத இடம் பாருங்கள் இப்படி இருக்குது. இதை தான் நான் வந்து பாருங்கள் இப்படி தான் எடுத்து இது இந்த மாதிரி எடுத்து கட்டுப்படுத்தி அப்படி போட்டு இதை பண்ணுறேன். ஆனால் தயவுசெய்து ஆர்வம் உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஏதாவது நம்மளுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கலாம். அந்த இடம் வந்து கரடு முரடாக இருக்கலாம், சீர்திருத்தம் இல்லாமல் இருக்கலாம். அதையெல்லாம் சரி பண்ணி செய்கிற மாதிரி உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். தேவையில்லாத இதை பார்த்துட்டு கேலி கிண்டல் பண்ணுறவங்க, விமர்சனம் பண்ணுறவங்களாம் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இந்த வீடியோவை ஆவலுடனும் ஆர்வத்துடனும் பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.